உலகத்தில் ஒரு பயங்கரமான யுத்தம் கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும் சிரியாவிலே ஹல்ப் என்ற பிரதேசம் ஷியாக்களால் கைப்பற்றப்பட்டு அதிகமான அஹலுசுன்னா ஜமாத்தினர்கள் பாதிக்கப்பட்ட ஒரு பெரும் யுத்தம் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இது சம்பந்தமாக நம்முடைய கவனத்தை திசை திருப்பி பார்க்க வேண்டும் அந்த யுத்தங்கள் ஏன் எப்படி எதற்கு நடக்கிறது இதுக்கு இஸ்லாத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன இவைகளை நாம் ஏன் படிக்க வேண்டும் இஸ்லாம் நமக்கு இவைகளை படிக்க சொல்கிறதா இந்த விடயங்களை நாம் திரும்பி பார்க்காவிட்டால் குற்றவாளிகளா நாம் பிழை செய்தவர்களா எங்கேயோ யுத்தம் நடக்கிறதோ அந்த யுத்தம் நடந்த நடக்கிற பொழுது அந்த யுத்தம் நடக்கிற நேரத்தில் அது நடந்து கொண்டிருக்கட்டும் நாம் நம்முடைய வேலையை செய்வோம் என்று நாம் நினைத்தால் நாம் சரியா என்ற சிந்தனை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருவதற்காக சிறிய சம்பந்தமாக ஒரு சில தொகுப்புகளை உங்களுக்கு மத்தியிலே பதிவு செய்யலாம் நினைக்கிறேன் அல்லாருடைய நல்லடியார்களே நபிகள் நாயகம் செவல்லா செல்லும் அவர்கள் சொன்னார்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால் அதாவது மல்லம் யார் போர் செய்யவில்லையோ யார் போர் செய்யவில்லையோ போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது ஜிஹாது களம் இருக்கிறது அந்த ஜிஹாது களத்திலே குதித்து யார் போராடலையோ வனம் ஹஸ்மி யார் அந்த போராட்டம் நடக்கிறது ஆனால் ரொம்ப தூரத்தில் இருக்கிறார்கள் கலந்து கொள்ள முடியாது அவர்கள் தங்களுடைய மனதால் அந்த போராட்டத்துக்கு அந்த போராட்டத்துக்கு தன்னுடைய மனதால் அவருடைய மனங்கள் அசைந்து அந்த போராட்டம் சம்பந்தமாக கவனம் திரும்பவில்லையோ மாத்த அனா ஷோ திம்

அல்லாஹுடைய நல்லடியார்கள் நானும் நீங்களும் உண்மையான என்று பரிசீலிப்பதற்காக வேண்டி இது சோதனையாக கூட அல்லாஹ் ஜெல்லேஷான் எங்களுக்கு அமைத்து வைத்திருக்கிறார் ஒரு சில மக்கள் அவர்கள் நேரடியாக சோதனைக்குள் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் தூரத்தில் உள்ளவர்கள் தம்முடைய மனதால் அந்த மக்களுக்காக வேண்டி எந்த அளவு நாம் அல்லாவிடம் கண்ணீர் வலித்து கேட்டிருக்கிறோம் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை படித்து எங்களிடம் எங்களுக்கு அனுப்பாதே என்று நாங்கள் எவ்வளவு உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்வதற்காக வேண்டி என்ன நடக்கிறது என்ற சிந்தனை உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்யலாம் நினைக்கிறேன் அல்ல உடைய நல்லே நான் சொல்லக்கூடிய ஹதீசுகளை எல்லாம் சொல்வதற்கு முன்னாடி ஷாம் என்றால் என்னன்னு நீங்க புரியணும் இது என்ன அந்த ஹதீசுகள் புரியாது ஏனென்றால் ரசூல் சல்லாமுடைய காலப் பகுதியில ஷியாம் என்றால் ஒரு நிலப்பரப்பு இன்றைக்கு நாலு நாடுகள் ஒன்று சேர்ந்தால் தான் ஷாம் அந்த ஷாமுடைய பெரிய நாடு சிரியா ஃபடஸ்தீன் ஜோர்தான் லெமனன் இந்த அத்தனையும் சேர்ந்தால் தான் ஷியாம் என்று சொல்லப்படும் நபிகள் நாயகம் சில நாள் வழிவு செல்லும் அவர்கள் இந்த ஷாமை பற்றி அதிகமாக பேசியிருக்கிறார்கள் ஏனென்றால் இந்த யுத்தத்தை பத்தி ரசோனையும் முன்கூட்டியோ சொல்லியிருக்கிறார்கள் இந்த யுத்தத்திலிருந்து மறுமை நாளுடைய விசாரணை ஆரம்பம் வரும் வரைக்கும் நடக்கக்கூடிய யுத்தம் சம்பந்தமாக விவரமாக சகையான சனதோட வரக்கூடிய எக்கச்சக்கமான ஹதீஷ்களை நமக்கு பார்க்கலாம் அல்லாஹுடி நேடியார்களே அல்லாஹுடி தூர் சேனாபுடைய செயலன் அவர்களிடம் குறிவைத்து ஷாமை காட்டியே சொல்லி இருக்கிறார்கள் இந்த ஷாம் எப்படி சொன்னார் ஷாம் அருணுல் என்றார்கள்ரு நான் சொல்லக்கூடிய ஹதீஸ் எல்லாம் ஷேக் அல்பாடி அவர்களால்

அந்த பிரதேசத்தை நோக்கி தவிர்க்கொண்டு போகும் அங்கே இருந்து யுக முடிவுனால் வரும் என்றார்கள் சொல்லம் அவர்கள் அந்த இடம் தான் என்று சொல்லுவது அல்லாஹுடைய நல்ல இந்த என்ன பேசினார்கள் மறுமை நாளுடைய இந்த பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம் என்னுடைய பங்களிப்பு என்ன என்பதை நான் சிந்தித்து பார்க்கணும் அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த ஷாமுடைய நட்பை நான் சொன்னால் தான் உங்களுக்கு சரியாக மருமையுடைய அடையாளங்கள் புரியும் சரியான உங்களுடைய கவனத்துக்கு ஷாமை கொண்டு வந்தீர்கள் என்றால் இப்போது யுத்தம் நடப்பது ஸ்ரீலங்கா எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணத்தில் ஒரு யாழ்ப்பாணத்தை பாருங்க ஸ்ரீலங்காவிலே யாழ்ப்பாணம் எப்படியோ சிரியாவிலே ஹல்ப் பிரதேசம் யாழ்ப்பாணம் மாறி அந்த உச்ச கட்டத்தில் உள்ளது அந்த ஹல்பை தாண்டினால் துருக்கி ஹல்பை தாண்டினால் எப்படி இந்தியாவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில் கடல் பிடிக்கிறது ஆனா அப்படி இல்லை ஹல்ப் அடுத்ததாக துருக்கி இந்த துருக்கியில் உள்ள கன்ஸ்டன்டினோப்பிள்

அவருடைய விபரங்கள் தெளிவாக புரியும் அல்லாஹுடைய நல்லடியார்கள் சூழ்நிலை செல்லி செல்லும் என்று சொன்னார்கள் இந்த ஸ்தம்பூல் என்ற ஏரியா சிரியாவுடைய ஹல்பை தாண்டினால் உள்ள ஸ்தம்பூல் அதோடு இந்த ஷாம் என்ற பிரதேசம் இந்த பக்கத்தில் பலஸ்தீன் ஜோர்தான் லெபனான் சிரியா என்ற பகுதி இந்த பகுதிகள் அத்தனையும் இன்னொரு பக்கத்தில் சவுதிக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய யமன் இந்த பகுதிகளை அத்தனையும் ரசூல் செல்லாக செல்லும் அவர்கள் சுட்டிக்காட்டி சொன்னார்கள் இந்த இடத்தில் இந்த யுத்தங்கள் எல்லாம் நடக்காமை மறுமை நாள் வராது என்றார்கள் அல்லா கூட நல்லடியார்கள் அப்படி என்றால் இது சம்பந்தமாக இந்த யுத்தங்களுக்கு மறுமை நாளுக்கு என்ன தொடர்பு என்ற செய்தி உங்களுக்கு நான் சொல்கிறேன் அல்லா கூட நல்லடியார்களே நபிகள் நாயகம் செல்லாக செல்லும் அவர்களுடைய செய்திகள் எல்லாம் கவனமாக பார்க்கிற நேரம் காலத்தில் ஷாம் முஸ்லீம்களுடைய கையில் இல்லை ரசுல்லா என்ன சொன்னார்கள் ஷாமை நாம் கைப்பற்றுவோம் என்றார்கள் ஷாமை பிடித்து அல்லாஹ் வரக்கத்து செய்து ரொம்ப பெரும் பறக்கத்தை செய்து மக்காவுக்கும் மதீனாவுக்கும் அடுத்தபடியாக முஸ்லிம்களுக்கு புனிதமான இடமாக ரசூடுல்ல ஷாமை காட்டினார்கள் ஷாம் என்றால் சிரியா மட்டுமல்ல ஷாமுடைய பெரிய பிரதேசம் சிரியா பலஸ்தீன் எல்லாத்தையும் உட்பட்ட பிரதேசம் தான் ஷாம் இந்த ஷாமை ரசூல் சல்லாசில முக்கியமாக காட்டினார்கள் இந்த ஷாமிலே என்ன நடக்கும் என்றார்கள் ரசூலுல்ல பறக்கத்து நிறைந்த அந்த ஷாமின் மக்கள் வாழ்வார்கள் கடைசி காலமாக நேரத்தில் யுத்தம் வந்து அந்த சில பிரதேசங்களை கிறிஸ்தவர்கள் கைப்பற்றுவார்கள் கைப்பற்றி அவர்கள்ட்ட இருந்து கடைசி நாங்கள் கைப்பற்றினால் யுகம் முடிவு நாள் வந்துவிடும் இதுதான் சுருக்கம் இடம் தான் இந்த சிரியாவுடைய இந்த மண் துருக்கியுடைய இஸ்தான்புல் என்ற இந்த மண்